புதுக்கோட்டையில தண்ணீர் பந்தலை கோடை காலத்துக்காக முதன் முதலாக மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க புதுக்கோட்டையில அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தலை திறந்து வச்சுட்டு பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களை உங்களை பார்த்து நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். அதுல நான் சொன்ன முதல் பாயிண்ட் வந்து, தமிழ்நாடு முழுக்க வெப்ப அலை வீசுகிறது, உச்சி வெயில் வந்து மண்டையை பிளக்கக்கூடிய அளவிற்கு கடுமையா இருக்கு, ஸ்ட்ரோக் வந்துடும், இது அரசாங்கம் சரியான கைட்லைன்ஸ் கொடுக்கல அப்படின்னு நான் முதல் குற்றச்சாட்டை வச்சேன். அன்று மாலையே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசு அதிகாரிகளோடு அவர் மீட்டிங் நடத்தி கைட்லைன்ஸ் வெளியிட்டார். இந்த வெப்ப காலங்கள்ல கோடை காலத்துல பொதுமக்கள் எப்படி பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து கைட்லைன்ஸ் வெளியிட்டார். இது ஒரு நல்ல விஷயமா நான் பார்த்தேன். அன்றைக்கே நான் இன்னொரு குற்றச்சாட்டை வைத்தேன். நீங்க தான் கொஸ்டின் கேட்டீங்க, சுகாதாரத்துறை செயல்படுகிறதா என்று கேட்டு நான் சொன்னேன், இதுவும் சுகாதாரத்துறை கீழே தான் வருது. வெயில்ல பிளண்டி ஆஃப் வாட்டர், தண்ணி அதிகமா குடிக்கணும், மோர் குடிக்கணும், டீஹைட்ரேஷன் ஆயிரும், டீஹைட்ரேஷன் ஆனா அவங்களுக்கு ரொம்ப வயதானவர்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும்னு சொன்னேன். உடனே சுகாதாரத்துறை சென்னையில மீட்டிங் நடத்தி, பொது சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செல்வநாயகம் மீட்டிங் நடத்திருக்காரு. மீட்டிங் நடத்தி தமிழ்நாடு முழுக்க ஆயிரம் இடங்கள்ல டீஹைட்ரேஷனை போக்குறதுக்கு ஓஆர்எஸ் கரைசல் அரசு சார்பில் வழங்கப்படும் சொன்னாரு. நான் அதை வரவேற்கிறேன். அதுக்கு வந்து அது அது ஒரு நல்ல விஷயம் நம்ம சொன்னோம் உடனே. அப்ப நான் ஒரு எதிர்கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர், மக்களுடைய கருத்தை நான் ஒழிக்கணுமா வேண்டாமா? இந்த மாவட்டத்துல ஆறு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, நான் ஒரு ஆள் தான் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர். அப்ப எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இந்த மாவட்டத்தோட பிரச்சனையை நான் ஓங்கி குரல் கொடுக்கணும், அதான் என் கடமை. அதுக்குதான் எனக்கு மக்கள், நான் ஆயிரத்தி எட்டு ஓட்டுல ஜெயிக்கல சட்டத்துறை அமைச்சர் மாதிரி, இருபத்தி நாலாயிரம் இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல நான் ஜெயிச்சிருக்கிறேன். அப்ப எனக்கு வந்து நம்ம இந்த மக்களுக்காக நான் வந்து ஓங்கி ஒழிக்கணும். இப்ப மாவட்டத்துல நான் தண்ணி பிரச்சனைன்னு சொன்னேன். நான் இப்ப பத்திரிகையாளர் உங்களை பார்த்து கேட்கிறேன், இப்ப நீங்க எல்லாம் புதுக்கோட்டை தானே இருக்கிறீங்க, டெய்லி தண்ணி வருதா? வருதா? வரல. எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வருது? பதினஞ்சு நாள். பதினஞ்சு நாளைக்கு. இப்ப நீங்களே சொல்றீங்க புதுக்கோட்டையில பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி வருது. அப்ப நான் என்ன சொன்னேன், வார்த்தைகளை ரொம்ப கண்ணியமா சொன்னேன். நான் அரசியல்ல தடுமாறாத ஆள், அரசியல்ல தடமும் மாறாத ஆள், அரசியல் தடம் மாறாத ஆள், அரசியல்ல தடுமாறாத ஆள். ரகுபதி அவர்கள், மரியாதைக்குரிய ரகுபதி அவர்கள் அரசியல்ல தடுமாறியது, தடம் மாறியது, அதனால இப்ப தடுமாறுறாரு. நேற்று அவர் அதிமுக இருந்தார், இன்னைக்கு திமுக இருக்கார், நாளைக்கு எந்த கட்சியில இருப்பாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இப்ப இருக்கிற அவர் திமுக கட்சியில அவர் தலைமையில தன்னை தன்னுடைய இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தன்னுடைய இருப்பிடத்தை காண்பிப்பதற்காக மாவட்டத்து தண்ணீர் பிரச்சனை என்று சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சிருக்கணும், அமைச்சர் என்ன செஞ்சிருக்கணும், உடனே கலெக்டர் ஆபீஸ் இருக்கு, அமைச்சருக்கு உடனே மாவட்ட கலெக்டர் ஆபீஸ் போயிட்டு காவல் நிலையம் எல்லா அதிகாரிகளையும் கூப்பிட்டு, குறிப்பா டுவாட் டிபார்ட்மெண்ட் குடிநீர் வடிகார அதிகாரிகளை கூப்பிட்டு, உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு, இது மாதிரி ஒரு எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு. அப்ப உண்மையிலேயே இங்க தண்ணி பிரச்சனை இருக்கா? தண்ணி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தான் வருதா? இதை எப்படி நம்ம போக்கணும்? இந்த கோடை காலத்துல அந்த தண்ணியை நம்ம வந்து எப்படி சமாளிக்கணும்? அடுத்து மக்களுக்கு எப்படி தண்ணி, நான் மக்களுக்காக தானே பேசுறேன், இந்த புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்காக தான் நான் குரல் கொடுக்குறேன். அப்ப இந்த தண்ணி பிரச்சனையை பேசினா அதை திசை திருப்பதற்காக யார் மடை மாற்றினால் நான் வந்து தண்ணியை திசை திருப்பதற்காக, தண்ணி இந்த மாவட்டத்துல தண்ணீர் பிரச்சனை கடுமையாக இருக்கிறது, மக்கள் போராட்ட மனநிலைக்கு செல்ல இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லுகின்ற பொழுது இதற்கு குடிநீர் நீர் அதிகாரிகளை அழைத்து, குடிநீர் வாரிய அதிகாரிகளை அழைத்து ஒரு ஒரு ஆய்வு கூட்டம் கூட நடத்தி உண்மை நிலை என்பதை தெரிந்து கொள்ள தயாராக இல்லாத ஒரு சட்டத்துறை அமைச்சராக இந்த அமைச்சர் இருக்கிறார். உடனே வார்த்தையில விஷத்தை கக்குகிறார், நெஞ்சில வன்மத்தை கக்குகிறார். தனிப்பட்ட முறையில விஜயபாஸ்கர் வந்து காவிரி தண்ணீரை இடைமறித்து வழிமறித்து நான் வயலுக்கு பாய்ச்சுகிறேன் என்று சொல்லுகிறார். இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுக்குறார், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம். இருபத்தி அவர் ஒரு மணி நேரம் சொன்னார்ல, இருபத்தி நாலு மணி நேரத்துல பத்திரிகையாளர்கள் எல்லாம் அவர் அழைத்து கொண்டு போய் அவர் வந்து அங்க போய் எங்கே வந்து நான் எந்த இடத்துல இடைமறித்திருக்கிறேன், எத்தனை வாய்க்கு வயலுக்கு நான் வந்து தண்ணீர் பாய்ச்சிருக்கிறேன் என்பதை ரகுபதி அவர்கள் நிரூபிக்க தயாராகும். அவர் நிரூபிக்கல அப்படின்னா அவரு சட்டத்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதற்கு தயாரா என்ற கேள்வியை நான் பகிரங்கமாக கேட்க விரும்புகிறேன். நான் மீண்டும் சொல்றேன், நான் அரசியலில் எவ்வளவு சோதனை வந்தாலும் தடம் மாறாமல் இருக்கிறேன், தடுமாறாமல் வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன். அவர் அரசியலில் தன்னுடைய சுய லாபத்திற்காக பல முறை அவர் தடுமாறியவர், பல முறை அவர் தடம் மாறியவர். நான் மீண்டும் சொல்லுகிறேன், நேற்று அவர் அதிமுக இருந்தார், இன்றைக்கு திமுக இருப்பார், நாளைக்கு அவர் எந்த கட்சியில் இருக்காருன்னு அவருடைய தலைமைக்கு தெரியாது. தலைமைக்கு தன்னுடைய இருப்பிடத்தை காண்பதற்காக இது போன்ற ஒரு அவதார ஏதோ கல்லூரிக்கு தண்ணி பாய்ச்சறேன் என்பதையும் வயலுக்கு தண்ணி பாய்ச்சறேன் என்பதையும் நான் சொல்றேன். எல்லாம் ரைட்டு. எனக்கும் ரகுபதிக்கான பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், யாரும் அது அதுல வேண்டியதில்லை. நீதிமன்றத்தின் மூலமாக அவர் இதற்கு கூண்டிலே ஏறி பதில் சொல்ல வேண்டிய நிலையை நிச்சயமா நான் உருவாக்குவேன். அது என்னால முடியும். எனக்கும் ரகுபதிக்கான பிரச்சனை நான் பாத்துக்கிறேன். புதுக்கோட்டையில தண்ணி பிரச்சனையை பாக்குறது யாரு? இந்த மாவட்டத்திற்கு உங்களுக்கும் எனக்கும் என்னுடைய தண்ணி என்னுடைய வீட்டே இலுப்பூர்ல எங்க வீட்லயே தண்ணி வந்து சரியா வர மாட்டேங்குது. வீட்டுக்கு குடும்பத்துக்கே தண்ணி வரல. காலைல எங்க அம்மா சொல்றாங்க, தம்பி பைப்ல காத்து தானே தம்பி வருது, தண்ணி எங்க போறது, இல்ல வயலுக்கு எங்க பாய்ச்சறது எங்க அம்மா சொல்றாங்க. அதனால தயவு செய்து நான் உங்கள்ட்ட என்ன கேட்கிறேன், புதுக்கோட்டை மாவட்டத்தில் தண்ணி பிரச்சனை யார் பார்க்க நான் கேட்கிறேன். மூன்றாண்டு காலமாக இவர் அமைச்சரா இருக்கிறார், இருக்காரா இல்லையா? இருக்காருல்ல, இருக்காரா இல்லையா? புதுக்கோட்டை மாவட்டத்துல மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்த ஒரு முதலமைச்சர். காமராஜர் காலத்துல, கலைஞர் காலத்துல, எம்ஜிஆர் காலத்துல, அம்மா காலத்துல நிறைவேற்ற முடியாத திட்டத்தை எடப்பாடியார் காவிரி வைகை குண்டாறு திட்டத்தை நிறைவேற்றணுமா இல்லையா? எழுநூறு கோடி நிதி ஒதுக்கணுமா இல்லையா?
இன்னைக்கு ஆறு வெட்டப்பட்டு கொண்டிருக்கிறதா இல்லையா? கால்வாய் போடப்பட்டு கொண்டிருக்கிறதா இல்லையா? அத இந்த மூன்று பட்ஜெட்ல திமுக பட்ஜெட்ல எத்தனை கோடி பணம் ஒதுக்கி ஒரு ரூபாய் பணம் ஒதுக்கிருக்காங்களா? ஒரு விவசாயி கேட்கிறான், பச்சை துண்டு அணிந்த அந்த மாவட்டத்துடைய ஏழு மாட்டு விவசாயியை கேட்கிறார், ஒரு ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறார்களா? நான் கேட்கிறேன், மூன்று ஆண்டு காலமாக அமைச்சராக அரசாங்க காரில் பவனி வரக்கூடிய ரகுபதி அவர்கள் ஒரு முறையாவது அந்த காவிரி வெட்டப்படுகின்ற இந்த திட்டத்தை போய் பார்த்திருக்கிறாரா? சட்டமன்றத்துல பேசியிருக்கிறாரா? நான் பேசியிருக்கிற சட்டமன்றத்துல நிதியை தாருங்கள், மனம் வந்து வாருங்கள், நிதியை தாருங்கள், நான் துரைமுருகன் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தேன். காவிரி பிரச்சனைக்காக இன்றைக்கு அமைச்சர் நகர்ப்புற அமைச்சராக நேரு அவர்களிடம் நான் விவாதம் செய்திருக்கிறேன். அவர் கூட ஏற்பாடு செய்கிறேன் என்றுதான் அவர் சட்டமன்றத்தில் அவர் பதிலளித்திருக்கிறார். விராலிமலை குடிநீருக்காக பேசியிருக்கிறேன். புதுக்கோட்டையினுடைய குடிநீருக்காக நான் முன்னாள் புதுக்கோட்டை குடு சட்டமன்ற உறுப்பினராக நான் பேசியிருக்கிறேன். இந்த மாவட்டத்துடைய எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினருக்காக, இந்த மாவட்ட மக்களுக்காக, புதுக்கோட்டை நகராட்சிக்காக பேசியிருக்கிறேன். இன்னைக்கு கூட புதுக்கோட்டை நகராட்சி நகராட்சி எதிர்த்து இன்னைக்கு போராட்டம் நடைபெறுகிறது. ஏதாவது இந்த அரசாங்கம் கண்டுக்குதா? அதனால தண்ணியை கொடுக்க முடியல, இந்த மாவட்டத்தில் தண்ணியை கொடுக்க முடியல. கிரவுண்ட் வாட்டர் கீழே போயிருச்சு. கோடை காலத்துல எப்படி சமாளிக்கிறது? இதுக்கு நம்ம ஏதோ இந்த கிராமத்துல பழமொழி சொல்லுவாங்கல்ல, பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டா கொட்டைப்பாக்கு என்ன விலை என்று சொல்வது போல, தனிப்பட்ட முறையில வந்து இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை அவர் சொல்லியிருக்கிறார். இருபத்தி நாலு மணி நேரத்துல அவர் அதை நிரூபிக்க வேண்டும், இல்லை என்றால் அவர் பதவி விலக வேண்டும் என்பதை நான் வலியுறுத்தி சட்டத்துறை அமைச்சருக்கு உடைய கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல மக்களுக்கு தண்ணியை கொடுங்க, முதல்ல குடிக்கிறதுக்கு தண்ணியை கொடுங்க. ரெண்டு குடம் தண்ணி இந்த மாவட்டத்துல புதுக்கோட்டை நகராட்சியில ஒரு டெய்லி கொடுக்க வேணாம், ஒரு நாள் அதிமுக ஆட்சி மேல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணியை கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்க பேசணும். விராலிமலைக்கு தண்ணியை கொடுங்க. புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒன்றிய பகுதிக்கு நான் ரெண்டு ஸ்கீம் கொண்டு வந்தேன், என்ன செஞ்சோன்னு கேட்கிறாரு. இது வரைக்கும் விஜயபாஸ்கர் கோட்டை விட்டுட்டேன்னு நான் சொல்றேன். ரெண்டு காவிரி திட்டத்தை முன்னூத்தி பத்து கோடிக்கு ஒண்ணு, முன்னூத்தி இருபது கோடிக்கு ஒண்ணு, இரண்டு காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை சட்டமன்றத்துல பேசி பெற்றது நான், நிதியை ஒதுக்கியது நான். நாங்கள் அதிமுக ஆட்சியில ரெண்டையும் எடப்பாடியார் வந்து எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில பைப்பை திறந்து தண்ணி கொடுத்தாரு. அந்த தண்ணி தான் இன்னைக்கு எல்லா கிராமத்துக்கும் போயிட்டு இருக்கு. தெரியுமா இல்ல? உங்களுக்கு தான் இல்ல தெரியுமா இல்லையா? அதான் அந்த தண்ணி தான் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் எந்த திட்டத்தையும் இந்த மாவட்டத்துக்கு கொடுக்கல. அரசு மருத்துவக் கல்லூரியை புதுக்கோட்டை கொடுத்தது யார்? விஜயபாஸ்கர் போராடி கொடுத்திருக்கிறேன். அதிமுக ஆட்சியில கொடுத்திருக்கிற அம்மா கொடுத்தாங்க, எடப்பாடியார் திறந்தார். அரசு பல் மருத்துவ கல்லூரியை கொடுத்திருக்கிறேன். ஆலங்குடி தொகுதிக்கு டிப்ளமோ கல்லூரியை கொடுத்துக்கிறோம். விராலிமலை தொகுதிக்கு வேளாண்மை கல்லூரியை கொடுத்துருக்கிறோம். ஐடிஐ கல்லூரியை கொடுத்திருக்கிறோம். முனிசிபாலிட்டி இன்னைக்கு எவ்வளவு பெரிய திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறோம். நீங்க எண்ணி பாருங்க. இந்த பூங்கா யார் கொண்டு வந்தது? அதிமுக ஆட்சியில. காவிரி கொண்டு வந்தது அதிமுக. நான் மூன்று வருஷமா எந்த ஒரு திட்டத்தையும் இந்த மாவட்ட அமைச்சர் என்ற முறையில சட்டத்துறை அமைச்சர் அவர் ஏற்கனவே எனக்கு சட்டத்துறை தான் இருக்கு, என்னை யாரும் சரியா கவனிக்கல அப்படின்னு அவர் புலம்பிட்டு இருக்காரு. அவருக்கு அதிகமான அதுக்கு நல்ல வேணும்னா அவரு தன்னுடைய இருப்பை இப்படி காமிக்க கூடாது. மக்களுக்காக உழைக்கணும், மக்களுக்காக கஷ்டப்படணும். கஜ புயல் கஜா புயல நாங்க எப்படி களத்துல நின்னோம், எப்படி கொரோனா காலத்துல களத்துல நின்னோம், எப்படி எதனாலும் மக்கள் பிரச்சனை களத்துல களத்துல நிற்பதுதான் விஜயபாஸ்கர். விஜயபாஸ்கர்னா களத்துல நிற்பேன், போராடுவேன். அது என்னுடைய போராட்ட குணம். அதுக்காக திசை திருப்புற மாதிரி பேச பேசுவது என்பது ஏற்புடையதல்ல. இப்போ நான் ரொம்ப கண்ணியத்தோட பேசுறேன். இதற்கு பிறகும் ரகுபதி அவர்கள் ஒரு வயதுல பெரியவர், என்னை எனக்கும் எங்க அப்பாவுக்கும் அவருக்கும் ஒரே வயசு. அதனாலதான் நான் வார்த்தைகளை ரொம்ப கவனமா கையாளுறேன். இனிமேலாவது ரகுபதி அவர்கள் இது மாதிரி தனிப்பட்ட விமர்சனங்களை, தனிநபர் தாக்குதல்களை திமுக தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் எனக்கு நிறைய விஷயம் இருக்கு. மூளைக்கு மூளைக்கு வந்து திரைத்துறையில் அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, திரைமறைவு துறையில் அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்ற விஷயங்களை நான் மூளைக்கு மூளைக்கு நான் வந்து தெருமுனை பிரச்சாரம் போட்டு அதிமுக ஒன்றும் சாதாரண இயக்கம் அல்ல. அதிமுக வந்து ஆயிரம் காலத்து பயிறு, இன்னும் ஆயிரம் ஆண்டு காலம் அதிமுக நிலைத்திருக்கும். அதிமுக அவருக்கும் தெரியும், அவர் அதிமுக இருந்தவர் தானே. அதனால இந்த இயக்கத்தை சாதாரணமாக அவர் நினைத்து விடக்கூடாது. அதிமுக தொண்டை தூங்கி கொண்டிருக்கின்ற அல்லது அமைதியா இருக்கக்கூடிய அதிமுக தொண்டனை அவர் சீண்டி பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்கீங்களா? காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்கீங்களா?
ஆமா, எஸ்பி ஆபீஸ்ல கொடுத்துக்கிறோம், மூன்று சட்டப்பிரிவுல கொடுத்துருக்கிறோம். டெஃபமேஷன், கிரிமினல் டெஃபமேஷன் கேஸ் போட போறேன். நீதிமன்றத்துல கிரிமினல் டெஃபமேஷன் போட அதுக்கு ஒரு பதில் சொல்லித்தானே ஆகணும். அவதூறு மூணு செக்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், நீங்க பாத்துக்கோங்க.
என்ன கம்ப்ளைண்ட்? என்ன complaint?
Five nought three, five nought four கொடுத்துக்கிறேன், உங்களுக்கு காப்பி கொடுக்குறேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.